சேலம் தலேமா மின்னணு நிறுவனத்தின் தொழிலாளர் விரோத போக்கினை தடுத்து ஊழியர்களின் உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். சேலம் தலேமா தனியார் மின்னணு உற்பத்தி தொழிற்சாலை அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு உரிய ஊதியம் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் ஏதும் கொடுக்காமல் பல ஆண்டுகளாக ஏமாற்றி வருவது வன்மையான கண்டனத்திற்குரியது. நிறுவனத்தின் தொழிலாளர் விரோத செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தக் கோரி தொழிலாளர்கள் தரப்பில் பலமுறை புகார் அளித்தும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் தமிழ்நாடு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் கடத்தி வருவது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. ஜெர்மன் நாட்டை சேர்ந்த தலேமா நிறுவனம் கடந்த 32 ஆண்டுகளாக சேலம் மாவட்டத்தில் 500 நிரந்தர ஊழியர்களுடன் செயல்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த காமிக் என்ற பன்னாட்டு கூட்டிணைவு நிறுவனம் சேலம் தலேமா நிறுவன பங்குகளை வாங்கிய பிறகு ஊழியர்களின் உரிமைகள் பறிக்கப்படும் கொடுமைகள் தொடர்ச்சியாக அரங்கேறி வருகின்றன. தமிழ்நாடு அரசிடம் முறைகேடாக லே ஆஃப் அனுமதி பெற்று ஊதிய உயர்வு மற்றும் இதர அடிப்படை உரிமைகளை வழங்க மறுப்பது, பணி நீக்கம் செய்வது என ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை மெல்ல மெல்ல சிதைத்தும் வருகிறது. இதுகுறித்து அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் தமிழ்நாடு தொழிலாளர் நல ஆணையத்திடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய கொடுமையாகும். தமிழ்நாடு அரசு சேலம் தலேமா தனியார் மின்னணு நிறுவனத்தின் தொழிலாளர் விரோத செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தி ஊதிய உயர்வு உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் அனைத்தும் அங்கு பணியாற்றும் ஊழியர்களுக்கு மீண்டும் கிடைத்திட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார்.